போற போக்க பார்த்தா அமெரிக்கா டாலரோட சோழிய இந்தியா ஈஸியா முடிச்சு விட்டுருவாங்க போலயே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் இந்தியா வந்து சூப்பரான வேலையை வந்து பண்ணிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ரொம்ப நாளாவே நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நம்ம வெளிநாடுகள் கூட ட்ரேடு வந்து பண்ணும்போது மேக்சிமம் நம்மளோட இந்தியன் ருப்பிலே வந்து பண்ணணும். இந்த மாதிரி வந்து பண்ணோம் அப்படின்னா நம்மளோட இந்தியன் எக்கனாமிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல்வேறு முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியன் ருப்பில ட்ரேட் பண்றதெல்லாம் நடக்கிற காரியமா, ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு எதுக்கு நம்ம நாட்டோட ரூபா தேவை, இதெல்லாம் நடக்கவே நடக்காது, சும்மா வாயிலே வடை சுட வேண்டியதா அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா அவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரி நம்ம இந்தியா முத தடவை ஐக்கிய அரபு அமீரகத்துக்கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வந்து இறக்குமதி பண்ணி அதுக்கு வந்து நம்ம இந்தியன் ருப்பியவே வந்து செட்டில் பண்ணிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் நம்ம பிரதமர் மோடி வந்து ஜூலை மாசம் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு வந்து பயணம் போனாரு. அந்த சமயத்துல நம்ம இந்தியாவும் யூஏயும் ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டோம். என்னன்னா, நாங்க வந்து உங்ககிட்ட இருந்து தேவையான அளவு கச்சா எண்ணெயை நாங்க இறக்குமதி பண்ணிக்கிறோம், ஆனா அதுக்கு வந்து நாங்க டாலர்லாம் வந்து கொடுக்க மாட்டோம்ப்பா, எங்களோட இந்தியன் ருப்பியில தான் நாங்க வந்து செட்டில்மெண்ட்டை வந்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அக்ரிமெண்ட் வந்து போட்டோம். அப்பவே நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்துச்சு, கூடிய சீக்கிரத்துல வந்து இந்தியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் நம்மளோட இந்தியன் ருப்பிலே வந்து ட்ரேடை வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். இப்படி இருக்க சமயத்துலதான் நம்ம இந்தியா வந்து என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரு மில்லியன் பேரல் வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணி இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நம்ம இந்தியன் ருப்பியவே வந்து செட்டில் பண்ணிருக்கோங்க. இதுதாங்க இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியாவும் ரஷ்யாவும் லோக்கல் கரன்சிலே வந்து பேமெண்ட் சிஸ்டம் வந்து பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்க சமயத்துல நம்ம ஐக்கிய அரபு அமீரகத்துக்கிட்ட வந்து நம்மளோட இந்தியன் ருப்பியை கொடுத்தே வந்து பேமெண்ட் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து இருக்கும். இதை பார்த்துட்டு நிறைய கண்ட்ரிஸ் வந்து நம்மளை தேடி வந்து வருவாங்க. ஏன்னா நம்ம க்ரூட் ஆயில வந்து இம்போர்ட் பண்றதுல நம்ம ஒரு மிகப்பெரிய கண்ட்ரியா வந்து இருக்கோம். நம்மளை வந்து பாத்தீங்கன்னா க்ரூட் ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ற கண்ட்ரிஸ் எல்லாம் பெரிய மார்க்கெட்டா வந்து பாக்குறாங்க. சோ இந்த மாதிரி இருக்க சமயத்துல நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து எப்ப கச்சா எண்ணெய் வாங்க ஆரம்பிச்சோமோ அப்ப இருந்து நம்ம சொல்ற விஷயங்களை வந்து அவங்க வந்து கேக்குறாங்க, உங்ககிட்ட கச்சா எண்ணெய் வாங்கணுமா, இதை பண்ணுங்க நாங்க வாங்குறோம் அப்படின்ற மாதிரிதான் ஒவ்வொரு கண்ட்ரி கிட்டையுமே நம்ம வந்து கண்டிஷன் போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அதே சமயத்துல இப்ப ஐக்கிய அரபு அமீரகத்துக்கிட்ட வாங்கின மாதிரி மத்த மத்த கண்ட்ரிஸ் கிட்டே வந்து வாங்கும்போது நாங்க வந்து இந்தியன் ருப்பில தான் வந்து பேமெண்ட் பண்ணுவோம் அப்படின்றப்ப நமக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அதே சமயத்துல இது மூலமா நம்ம இந்தியன் எக்கனாமி வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து வளருங்க. அதே மாதிரி பெட்ரோல் விலையும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப பெட்ரோல் விலை அதிகமாயிட்டே போறதுக்கான காரணம் என்ன, நம்ம இந்தியால வந்து பெட்ரோல் வந்து கிடைக்காது, நம்ம வெளிநாடுகள்ல இருந்து தான் வந்து பெட்ரோலை வந்து இம்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து இம்போர்ட் பண்ணும்போது நம்ம டாலரை யூஸ் பண்ணி தான் வந்து இம்போர்ட் பண்றோம். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம கையில இருக்கிற ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து ஒரு பக்கம் கம்மியாகும். ஆனா நம்ம இந்திய ரூபாயை வச்சே பெட்ரோலை வாங்க முடியும் அப்படின்ற பட்சத்துல நம்ம கிட்ட இருக்க ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து அப்படியே வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பெட்ரோல் விலையும் ஒரு பக்கம் வந்து கம்மியாகும். அதனால இது எல்லா பக்கமுமே நமக்கு வந்து அட்வான்டேஜா வந்து இருக்கும். அதே சமயத்துல நம்ம indian rupee வந்து வெளிநாடுகளுக்கு போகுது பாத்தீங்களா, அதுவும் வந்து திரும்ப நம்ம இந்தியாவுக்கு தான் வந்து வரும். இப்ப ஐக்கிய அரபு அமீரகம் இது மாதிரி பல நாடுகள் வந்து நம்ம கிட்ட வந்து ட்ரேட் பண்ணும்போது indian rupee வந்து வாங்கும்போது அவங்க இதை எடுத்துட்டு போய் வேற எங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம நாட்டுல தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா இது சுத்தி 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 நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்து அமையும். அதே மாதிரி இது யாருக்கு ஆப்பா வந்து அமையும், அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்புங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு பிக் பாஸ் ஆட்டிடியூட்ல வந்து இருப்பாங்க. டாலர் தான்ப்பா பெருசு, எப்பயுமே டாலர் தான், என்னன்னாலும் நீங்க இதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப வந்து எல்லா கண்ட்ரிஸுமே அவங்களோட லோக்கல் கரன்சிலே வந்து பேமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இது வந்து எல்லா கண்ட்ரிஸ்க்கும் கன்வீனியன்ட்டா வந்திருக்கும். அதே சமயத்துல அமெரிக்கா டாலரோட டிபெண்டன்சியும் வந்து குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.